வணக்கம் அன்பு நேயர்களே, இன்று குரோதி வருடம் சித்திரை 25ஆம் நாள், மே மாதம் புதன்கிழமை 8/5/2024, kiruthikai. இன்று முருகனை வழிபட சிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு மதியம் 12 முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய லக்னம் மேச லக்னம், இருப்பு 0 நாழிகை 51 வினாடி. சூரிய உதயம் இன்று காலை 5:54. கரணன் காலை 6 முதல் 7:30 வரை. திதி காலை 9:19 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் பிற்பகல் 2:11 வரை பரணி, அதனைத் தொடர்ந்து kiruthikai. நாமயோகம் மாலை 6:24 வரை சௌபாகியம், அதனைத் தொடர்ந்து சோமனம். கரணம் காலை 9:19 வரை நாகவம், பின்பு இரவு 8:31 வரை கிமிஸ்துக்வனம், பின்பு பவனம். அமிர்தாதி யோகம் பிற்பகல் 2:11 வரை சித்த யோகம், அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பூரம் மற்றும் உத்திரம் இரண்டு நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசிபலன் மேசம் நற்செயல், ரிஷபம் சினம், மிதுனம் புகழ், கடகம் ஆர்வம், சிம்மம் எதிர்ப்பு, கன்னி அசதி, துலாம் சுகம், விருச்சிகம் சுப செலவு, தனுசு கவலை, மகரம் வெற்றி, கும்பம் தனம், மீனம் அனுகூலம். இன்றைய எழுச்சி வாக்கியம்: அவசரமாக தவறு செய்வதை விட தாமதமாக சரிவர செய்வது மேல். இனி இன்றைக்கான ராசி பலன்களை சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் அமைதியற்ற நிலை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். செயல்பாடுகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை ஏற்படும். உத்தியோக பணிகளில் அனுசரித்து செல்லவும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி அமைதியற்ற நாள். பரணி ஒத்துழைப்பு ஏற்படும். kiruthikai அனுசரித்து செல்லவும். ரிஷபராசி நேயர்களே, புதுவித பயணங்களின் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். இரவு நேர பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். புரியாத சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். இன்று செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் விலகும். பொறுமை வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். kiruthikai தெளிவு ஏற்படும். ரோகிணி புரிதல் உண்டாகும். மிருக சீரிசியம் கட்டுப்பாடுகள் விலகும்.
மிதுன ராசி நேயர்களே, பயணங்களின் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நுட்பமான விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். விவசாய பணிகளில் அனுபவம் மேம்படும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி அமைதி ஏற்படும். புகழ் நிறைந்த நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மிருக சிரீசியம் மாற்றமான நாள். திருவாதிரை ஒத்துழைப்பு ஏற்படும். புனர்பூசம் அமைதி உண்டாகும். கடகராசி நேயர்களே, கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உங்கள் கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். அரசு பணிகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். சொந்த ஊர் தொடர்பான பயணம் சிந்தனை மேம்படும். ஆர்வம் நிறைந்த நாள் இன்று. இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். புனர்பூசம் அனுபவம் கிடைக்கும். பூசம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்யம் சிந்தனைகள் மேம்படும். சிம்மராசி நேயர்களே, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். தான தர்மம் செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். இழுபறியான வேலைகளை நிறைவு பெறும். தாயார் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்ப்பு விலகும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரம் ஆதரவான நாள். கன்னிராசி நேயர்களே, தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காப்பீடு சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய செயல்பாடுகள் சிந்தித்து செயல்படவும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். அசதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். அஸ்தம் சிந்தித்து செயல்படவும். சித்திரை புரிதல் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை அறிமுகம் உண்டாகும். சுவாதி புரிதல் மேம்படும். விசாகம் முன்னேற்றம் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சுப செலவு நிறைந்த நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். விசாகம் புரிதல் உண்டாகும். அனுஷம் மாற்றங்கள் பிறக்கும். கேட்டை தன்னம்பிக்கை மேம்படும்.
தனுசு ராசி நேயர்களே, பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். இலக்கியம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். எதிலும் பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வழக்குகளில் தொடர்பான விஷயங்கள் தெளிவு ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கவலை மறையும் நாள் இன்று. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மூலம் ஈடுபாடு உண்டாகும். பூராடம் எதிர்ப்புகள் விலகும். உத்திராடம் ஆசைகள் நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் சாதகமான சூழல் அமையும். அலுவலக பணிகளில் அமைதி உண்டாகும். அரசு காரியத்தில் அனுசரித்து செல்லவும். மனதில் நேர்மறையான சிந்தனைகள் உண்டாகும். தவிர்க்கவும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். வெற்றி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் ஆர்வம் உண்டாகும். திருவோணம் அமைதியான நாள். அவிட்டம் மேன்மை ஏற்படும். கும்பராசி நேயர்களே, செய்யும் செயல்களில் திருப்தியான சூழல் அமையும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். பாகப்பிரிவினில் அனுகூலமான முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். தனம் நிறைந்த நன்னாள் இன்று. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். அவிட்டம் திருப்தியான நாள். சதயம் பணிகள் நிறைவேறும். புரட்டாதி முடிவுகள் பிறக்கும். மீனராசி நேயர்களே, பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். பணிபுரியும் இடங்களில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக செயல்படவும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் ஆதாயம் கிடைக்கும். அனுகூலம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புரட்டாதி அனுகூலம் ஏற்படும். உத்திராடதி ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ரேவதி ஆதாயம் கிடைக்கும். அன்பு நேயர்களே, இது போன்ற தினப்பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.